வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி சிதம்பரம் போகிற வழியில் சேந்தங்குடி, மயிலாடுதுறையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு மண், அதில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி இரண்டு வருடம் முடிந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கு மரம்தான். தேக்கில் நிலவாசப்படி, கதவு கலை வேலைப்பாடுடன் உள்ள வெளியே ரெண்டு பக்கமும் செஞ்சுருக்காங்க. இந்த வீடு டியூப்ளெக்ஸ் மெத்தடில் கட்டியிருக்காங்க. மொத்தம் நாலு ரூம் இருக்குது. இந்த ரூ இந்த வீடு வாங்க வங்கி கடன் வசதி உண்டு. வீடு தொண்ணூற்றி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். கம்மி பண்ணி பேசிக்கலாம் கொஞ்சம். இது ஃபஸ்ட் ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. மொத்தம் இந்த வீட்டில் நாலு ரூம் இருக்குது. அந்த வீட்டில் ஹால்லே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஹாலில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. இந்த வீட்டு கதவுல உள்ளாரையும் வெளியில் உள்ள வேலைப்பாடு மாரி உள்ளாரையும் வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. ஒரு அழகான ஒரு சாமி ரூமு கிழக்கு பார்த்த அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து போனால் ஹாலு, ஹால்லேருந்து முடிஞ்சோடனே கிச்சன் போகிறாங்க. நல்லா பெரிய கிச்சனு. கிச்சன்லேருந்து டைனிங் ஹாலுக்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி ஒரு வசதி செஞ்சுருக்காங்க.
அந்த கிச்சன் வந்து நேர் ஆப்போசிட்டில் ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. இது கொல்லை பக்கம் போகிற வழி. சேஃப்டி கேட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே குளிக்கிறதுக்கு மட்டும் சைடில் ஒரு ரூம் ஒதுக்கியிருக்காங்க, பாத்ரூமு. கிச்சன்லேருந்து நேர் ஆப்போசிட்டு ஒரு ரூம் வச்சுருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. இது ரெண்டாவது ரூமு, கீழே உள்ள ரெண்டாவது ரூமு. குபேர மூலையில் பீரோ வைக்கிறதுக்கு இடம் வச்சு ஒதுக்கியிருக்காங்க. வேறு கிச்சன் இருக்குது. இது ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று போட்டிருக்காங்க ரெண்டாவது ரூமில். எல்லா பாத்ரூம்லேயும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க மேலே வரைக்கும். அதேமாதிரி கிச்சன்லேயும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க சைடில். இது வெளியில் போகிற வழி, கொல்லை பக்கம் போகிற வழி இது. இங்கே டைனிங் ஹால் வேணால் போட்டுக்கலாம். ஒரு சைடு டைனிங் ஹால் போடலாம். வீட்டில் இன்னரில் இன்டீரியர் டெக்கரேஷன் மாதிரி லைட் போட்டு செட்டிங் ஃபுல்லாகவே செஞ்சுருக்காங்க. இன்டீரியர் டெக்கரேஷன் செஞ்சுருக்காங்க. அதேமாரி ஹை ரூப்பில் சீலிங்லேயும் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இது மாடிப்படி ஏறினாக்கா நேர் ஸ்ட்ரைட்டாக ஒரு ரூம் ஒன்று. மாடியில் ரெண்டு ரூம் கொடுத்துருக்காங்க. இது நேராக ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு ரூமு, அது உள்ளார டாய்லெட் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ரூம்லேருந்து வெளில வந்தாக்கா இந்த வழியாக போனால் மாடிக்கு போகிற வழி இது. நேராக ஸ்ட்ரைட்டாக போனால் பால்கனி போகிறது. இது வழியாக போனால் ரூம் வழியாகவும் பால்கனி போகலாம். இது வந்து நாலாவது ரூம். இது வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். இது இந்த ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப் ஒன்று போட்டிருக்காங்க. இப்படியே வெளியில் வந்தால் பால்கனி போகிற வழி இது. பெரிய பால்கனி இது. அந்த டோர் வழியாக டைரெக்டாக வரலாம், ரூமில் வராமல் டைரெக்டாக பால்கனி வர வழி அது. இது போல் உங்கள் வீடு வாங்குறதுக்கு விற்க விற்பனை செய்வதற்கு எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சிறந்த முறையில் விற்பனை செய்து கொடுக்கிறோம். அதுபோல் உங்கள் வீடு வாங்க வங்கி கடன் வசதி ஏற்பாடு செய்து தர்றோம். விருப்பமுள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். வங்கி கடன் சம்பந்தமான ஏதேனும் சந்தேகம் இருப்பினும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது மாடிக்கு வர வழி. மாடியில் வந்தாக்க ஒரு ஸ்விம்மிங் பூல் செட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்விம்மிங் பூலில் கொஞ்சோண்டு வேலை பேலன்ஸ் இருக்குது. இந்த வழியாக வந்து இப்படியே கீழே இறங்குறதுக்கு ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டிருக்கா, போ ரெடியாக இருக்குது. இதில் கொஞ்சோண்டு வேலை இருக்குது. அது வந்து அப்படியே மேலே ஏறி குளிச்சுட்டு மேலே ஏறி ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இங்கே ஒரு பாத்ரூம் மாரி ஒன்று வச்சுருக்காங்க. இது மாடி, இது அதில் பாத்ரூம். அது அந்த ஸ்விம்மிங் பூல் மேலே ஷெட்டு ஷீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நாலு பக்கம் பில்லர் இருக்குது செட்டப்போட. அப்படியே ஜாயிண்ட் அடித்து மேலே ஒரு இது மே மேலே ஷெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கீழே ஸ்விம்மிங் பூலில் லைட்ஸ் லைட் செட்டிங்கோடு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் ஃபினிஷிங் ஆகாமல் இருக்குது ஸ்விம்மிங் பூல் மட்டும். இது ட்ரெஸ் மாற்றுற இடம். அந்த அப்படியே ஸ்விம்மிங் பூல் குளிச்சுட்டு இங்கே வேணால் குளிச்சுட்டு வேணால் ட்ரெஸ் மாற்றிக்கலாம்.
வீட்டை சுற்றி போதுமான இட வசதி இருக்குது. வீடு இந்த வீடு சொந்தத்துக்கு கட்டினது தான். வீடு நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. விலை கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பட்டா பத்திரம் எல்லாம் கிளியர் டாக்குமெண்ட்டு. ஆல்ரெடி இந்த வீடு லோனில் தான் இருக்குது. நல்லா பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் கேட்டு வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது சைடில் வழி, பின்னாடி போகிறதுக்கு சைடில் வழி இருக்குது. அதுமாரி அந்த பக்கம் வழி இருக்குது. பேக்கில் நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இது கொல்லை பக்கத்தில், இது இந்த சைடில் உள்ள வழி. அது சேஃப்டி கேட்டு கொல்லையில் போட்டிருக்காங்க. இது சேஃப்டி கேட்டு கிச்சன்லேருந்து வர விண்டோ. இது விருப்பம் உள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.